நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
ஓ, அப்ப மேடத்தை சத்யான்னு பேர் சொல்லி கூப்பிட்டாதான் என்ன ஏதுன்னு கேட்பீங்களோ?
கூப்பிட்றதுக்காக தானே பேர் வச்சிருக்காங்க.
டேங்கப்பா, கோவத்துல பாக்குற பார்வையே அனல் பறக்குதே. சரி சரி, பேர் சொல்லி கூப்பிடுறேன், மச்சான கட்டிக்கிறேன்னு மட்டும் சொல்லிட்டு போ.
அது கட்டிக்கணும்னு சொல்லணுமா? நான் எதுக்கு உங்களுக்கு கட்டிக்கணும்னு சொல்லணும்? அதெல்லாம் சொல்ல முடியாது. உங்க தங்கச்சி வந்தா ஸ்கூலுக்கு வர சொல்லுங்க, நான் போறேன்.
ஏ கதவு மூடி இருக்குடி.
ஐயோ அம்மா.
கோவப்படுற அளவுக்கு கொஞ்சமாவது மண்டையில மசாலா இருக்கணும். மூணு கதவுல போய் மோதினா இப்படிதான் வந்து விழுவேன். நல்ல வேளை இப்ப நான் நின்னதுனால உன்னை பிடிச்சிருந்தேன், இல்லைன்னா கீழே தாண்டி விழுந்திருப்ப.
ஹலோ, எனக்கு வேற வேலை இல்லை பாருங்க. எங்கெங்க கதவு மூடி இருக்கோ அங்கெல்லாம் போய் மோதிக்கிட்டு விழுகிறது தான் என் வேலை. ஏங்க நீங்க வேற, எல்லாம் உங்களால தான். அதுவும் இல்லாமல் எனக்கு அறிவு இல்லாமலாம் இல்லை, அறிவு இருக்கிறதுனால தான் நான் கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் மார்க்.
நான் என்னடி பண்ணேன்? நீ விழுக போறேன்னு தாங்கி தாண்டி பிடிச்சேன், இது ஒரு தப்பா?
நான் விழுகிறதுக்கு காரணமே நீங்க தான்.
சரி விடு, நானே காரணமா வந்துட்டு போறேன், அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்பயாச்சும் என்னை கட்டிக்கிறேன்னு சொல்றேன்.
நான் எதுக்கு உங்களை கட்டிக்கிறேன்னு சொல்லணும்? சும்மா சும்மா கட்டிக்கிறேன் கட்டிக்கிறேன்னு சொல்ல சொல்றீங்க. முதல்ல நீங்க என்னை விடுங்க, நான் ஸ்கூல் போகணும், எனக்கு டைம் ஆயிடுச்சு.
பரவாயில்ல, டைம் ஆனா என்ன, அதான் மச்சான் இருக்கேன்ல, நான் இருக்கும்போது உனக்கு என்ன கவலை? நான் கொண்டாந்து ஸ்கூல் ட்ரா பண்றேன்.
எனக்கு காலைல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் நடந்தே ஸ்கூலுக்கு போய்க்குவேன். யாரும் என்னை கொண்டாந்து விடணும்னு அவசியம் கிடையாது. முதல்ல என்னை விடுங்க, நான் ஸ்கூலுக்கு போகணும்.
சரி விட்டுறவா? விட்டா விழுந்துருவேன், நான் இப்பவே சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் உன்னைய பைக்ல கூட்டிட்டுலாம் போக முடியாது, நான் தூக்கிட்டு தான் போகணும். உனக்கு ஓகேன்னு நான் விடுறேன்.
என்னதாங்க இப்போ உங்களுக்கு பிரச்சனை? எதுக்குங்க காலையிலேயே என்னை வம்பிழுத்துட்டு இருக்கீங்க?
சரி, உனக்கிட்ட வம்பிழுக்காம வேற யார்கிட்டயும் வம்பிழுப்பேன். சரி, ஒரே ஒரு தடவை சொல்ல, கட்டிக்கிறேன்னு சொல்ல, நான் விட்டுறேன்.
அதுக்கெல்லாம் வேற ஆளை பாருங்க, நான்லாம் உங்களெல்லாம் கட்டிக்க முடியாது, எனக்கெல்லாம் ஆள் இருக்கு.
இப்பாவி ஸ்கூல் படிக்கும் போதே ஆள் இருக்கா உனக்கு? சரி சரி, என் சகல யாருன்னு சொல்லு, தெரிஞ்சுக்குவோம்.
ஐயோ, எதுக்குங்க திரும்ப திரும்ப டார்ச்சர் பண்றீங்க? அப்படியெல்லாம் எனக்கு யாரும் இல்லை, நான் உங்கள்கிட்ட சும்மா தான் சொன்னேன். எனக்கு ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குங்க, ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சு, நான் போகணும், விடுங்க. நான் கிளாஸ் கட் ஆயிரும், அப்புறம் எனக்கு பனிஷ்மெண்ட் கிடைக்கும். என்னை விடுங்க, நான் போகிறேன். உங்கள் தங்கச்சி வந்தால் வர சொல்லுங்க.
ஏய், என்னடி உன்னை நான் டார்ச்சர் பண்றேன்? ஒரே ஒரு வார்த்தை, 7 எழுத்து, அதை சொல்றதுக்கு இவ்வளவு கஷ்டப்படுற. ஏன் அதை சொன்னாதான் என்னவா?
அதை யார் கட்டிக்க போகிறோமோ அவங்ககிட்ட தான் சொல்லணும். உங்களே நான் கட்டிக்க போகிறேன் உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு.
என்ன மச்சான், நான் இருக்கும்போது உன்னைய வேற எவனையாவது கல்யாணம் பண்ணிக்க விட்டுருவேனா? நீ அப்படியே வேற எவனையாவது கல்யாணம் பண்ணிக்கணும்னு போனாலும் மணமேடையில இருந்து உன்னை தூக்கிட்டு வந்து நான் தாலி கட்டிடுவேன், பாத்துக்கோ.
காலையிலே ஏதோ ஒரு முடிவோட தான் என்கிட்ட வம்பிழுத்துட்டு இருக்கீங்க. நீங்கள் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா நான் எங்கள் அப்பாட்ட சொல்லிடுவேன்.
ஓ, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணத்துக்காக உங்க அப்பாட்ட பேசுறேன்னு சொல்றியா? சரி சரி, பேசு பேசு. நானே மாமாட்ட வந்து பேசணும்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். பரவாயில்ல, நீயே போய் சொல்லிட்டேன்னா எனக்கு கொஞ்சம் வேலை மிச்சம் தானே.
ஐயோ கடவுளே,
கவலைப்படாத, அவர் ஆசீர்வாதமும் கண்டிப்பா நமக்கு இருக்கும்.
உங்களையெல்லாம் பெத்தாங்களா இல்லை ஆர்டர் கொடுத்து செஞ்சாங்களா? சும்மா சும்மா இரிட்டேட் பண்ணுற மாதிரியே பேசுறீங்க. உங்களுக்குலாம் வேறு வேலையே இல்லையா? இதுக்கு தான் அங்கேருந்து ஊர்லேருந்து வருவீங்களா?
இங்க இருடி, இப்படி என்கிட்ட கோவப்பட்டெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத. நான் சிரிச்சிட்டுலாம் இருக்க மாட்டேன். என்னைக்கு எனக்கு கோவம் வருதோ அன்னைக்கு உன்னை தூக்கிட்டு போய் தாலி கட்டிடுவேன், பாத்துக்கோ.
இவன் அப்படிப்பட்ட ஆளு தான், பண்ணாலும் பண்ணுவான். எப்பவுமே வந்துட்டு தனியாக மட்டும் மாட்டிடக்கூடாது.
என்னடி ஏதோ வாய்க்குள்ளேயே முணங்குற? எதா இருந்தாலும் என் மூஞ்சிக்கு நேரா சொல்லுடி. என்னை பார்த்து பயமா இருக்கா என்ன?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நான் எதுக்கு உங்களை பார்த்து பயப்படணும்? அப்பெல்லாம் எனக்கு ஒன்றும் பயம் கிடையாது. நீங்கள் சொன்னால் அது நடந்துருமா என்ன?
சரி விடு, நீ என்னை பார்த்து பயப்படவும் வேண்டாம், கோவப்படவும் வேண்டாம். ஒரே ஒரு வார்த்தை கட்டிக்கிறேன், அதை மட்டும் சொல்லிட்டு போவேன். என்ன பண்ணிட்டு இருக்கான் அவன்? டேய் அருளே, என்னடா பண்ணிட்டு இருக்க? ஒண்ணும் இல்லைண்ணே, சும்மாதான், சும்மா சத்யாவோட பேசிட்டு இருந்தேனே. ஏய் முட்டைக்கண்ணி, எதுக்குடி என்னைய பார்த்துட்டு இருக்க? அண்ணன்ட்டு நம்ம சும்மா தான் பேசிக்கிட்டு இருந்தேன்னு சொல்லு.
எதுக்கு நான் போய் சொல்லணும்னா? நீங்கள் என்னை கட்டிக்க சொல்லி சொல்ல சொன்னீங்கல்ல, இருங்க அதை நான் மச்சான் சொல்கிறேன்.
ஒன்னா சொல்லிக்க, அதனால எனக்கு வந்து ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஏய் சத்யா, ஸ்கூல் போகாம உனக்கு என்னடி இங்க வேலை? என்ன பண்ணிட்டு இருக்க? ஸ்கூல் போலையா? டைம் ஆயிடுச்சு தானே?
ம் ஆமாம் மச்சான், ஸ்கூல் தான் போகணும். பூமாரி கிளம்பிட்டு இருக்கலாம். அத்தை இங்கே தான் வெயிட் பண்ண சொன்னாங்க, அதனால தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். விழுக போனேன், அதான் மச்சான் பிடிச்சாங்க.
சரி சரி, எதுவும் அடிபட்டுருச்சா என்ன? இல்லண்ணே, விழுகிறதுக்குள்ளே நான் பிடிச்சிட்டேன். அதான் அவளுக்கு ஒன்றும் ஆகல, நல்லா தானே இருக்கா? அப்புறம் எதுக்கு இங்கே நின்றுட்டு இருக்க? போ, முதல்ல போய் சட்டை எடுத்து போடு. எதுக்குடா இப்படி வந்து நின்றுட்டு இருக்க? இல்லண்ணே, இப்பதான் எந்திரிச்சு வந்தேன். அம்மா காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன்னு சொன்னாங்க, அதனாலதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். சரிடா, அம்மா காஃபி போட்டு எடுத்துட்டு வரட்டும். ஏன் சட்டை போடாம தான் காஃபி குடிப்பேன் என்ன? போ, முதல்ல போய் சட்டை எடுத்து போடு. ம் சரிண்ணே. ஏய், எங்க அண்ணன் வந்ததுனால இப்ப நீ தப்பிச்சடி. நான் கண்டிப்பா சாயந்தரம் உங்க வீட்டுக்கு வருவேன். அப்ப என்னை பார்த்து நீ கட்டிக்கிறேன்னு சொல்ற. சொல்லல?
சொல்ல முடியாது, என்ன பண்ணுவீங்க?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. கண்டிப்பா நான் சாயந்தரம் வருவேன், நீ சொல்ற. ஏய், அங்க என்னடி அவனை பார்த்துட்டு இருக்க?
ஐயோ இல்லை மச்சான், நான் உங்களை பார்க்க தான் வந்தேன்.
என்னது, என்னைய பார்க்க வந்தியா? என்னடி சொல்ற?
ஐயோ இல்லை மச்சான், நான் பூமாரியை ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போகலான்னு வந்தேன்.
பூமாரியை பார்க்க வந்தீங்கன்னா போய் அவளை பாரு. அதை விட்டுட்டு இவனோட என்ன உனக்கு வெட்டியா பேச்சு வேண்டி கிடக்கு? சும்மா இவனோட நின்று பேசிட்டு இருக்க கூடாது, சரியா?
ஏன் மச்சான், உங்கள் தம்பி உங்களை மாதிரி நல்ல பையன் இல்லையா, கெட்ட பையனா? அதனால உங்களோட பேசக்கூடாதா?
ஏய் என்னடி, எனக்குடி என் தம்பியை பத்தி இப்படி கேக்குற?
இல்லை மச்சான், நீங்கள் தானே இப்போ சொன்னீங்க உங்கள் தம்பியோடலாம் சும்மா வெட்டியா என்ன பேசக்கூடாதுன்னு. கெட்ட பசங்கன்னா தான் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க. அப்போ உங்கள் தம்பி கெட்ட பையனா?
ச்சே, என் தம்பி என்னை விட நல்ல பையன். சும்மா வாய் பேசுவானே தவிர மனசுல எல்லாம் ஒண்ணும் இருக்காது. நல்ல பையன் தான் அவன்.
ஆனால் எனக்கு பார்த்தா அப்படி தெரியல மச்சான், உங்கள் தம்பி ரொம்பவே வாய் பேசுகிறாரு.
சரி சரி விடு. இப்ப அவன் வாய் பேசினா என்ன, பேசலான்னு என்ன? நீ ஸ்கூல் போல டைம் ஆயிடுச்சு.
இல்லை மச்சான், எனக்கு ஸ்கூல் லீவ், ஸ்பெஷல் கிளாஸ் தான், அதனால தான் லேட்டாக தான் போவோம் நாங்கள். இப்போவுமே டைம் ஆயிடுச்சு தான். எங்கே உங்கள் தங்கச்சி கிளம்பி வந்தால் தானே போகிறதுக்கு. உங்கள் தங்கச்சி கிளம்பவே மாட்டா, எப்பவும் சீக்கிரம் கிளம்பிடுவா. இன்னைக்கு என்னன்னு தெரியல, லேட் ஆயிடுச்சு.
அது வேற ஒண்ணும் இல்லடி, நைட் ஃபுல்லா நாங்க எல்லாரும் நல்லா பேசி சிரிச்சிட்டு இருந்தோமா, அதனால டைம் போனதே தெரியல. லேட்டா தான் தூங்க போனா, அதனால லேட்டா தான் எந்திரிச்சிருப்பா. ஒரு கொஞ்ச நேரம் இரு, வந்துருவா.
ஐயோ என் மச்சான் அழகு, சிரிச்சா எவ்வளோ அழகா இருக்கான்.
ஏய் என்னடி என்னை அப்படி பாத்துட்டு இருக்க? நீ பாக்குறத பார்த்தா எனக்கு பயமா இருக்கே.
மச்சான் ரொம்ப பண்ணாதீங்க, நீங்க சிரிச்சா அழகா இருக்கு, அதான் பார்த்துட்டு இருந்தேன்.
போடி போ, போய் முதல்ல படிக்கிற வழியை பாரு. போ, பூ மாதிரி கிளம்பிட்டாலான்னு போய் பாரு போ.
மச்சான் மச்சான் ப்ளீஸ் மச்சான், ப்ளீஸ் மச்சான், உங்கள்கிட்ட ஒன்னே ஒன்று கேட்கணும்னு நினச்சேன், அதை மட்டும் கேட்டு போயிடுறேனே.
என்னடி கேட்க போற?
இல்லை மச்சான், நீங்கள் எப்போவுமே அதிகமாக ஊருக்கு வர மாட்டீங்க, இப்போ வந்திருக்கீங்க, எத்தனை நாள் லீவ் போட்டு வந்திருக்கீங்க? திரும்பி எப்போ ஊருக்கு போவீங்க?
ஆமாண்டி, உனக்கு பரீட்சை தான் கேட்க போறாங்க, இது ரொம்ப முக்கியம் இப்ப.
எனக்கு இதுதான் முக்கியம்.
என்னடி வாயே பேச மாட்ற?
சரி விடுங்க, உங்களுக்கு சொல்ல விருப்பம் இல்லைன்னா நீங்கள் சொல்ல வேண்டாம். உங்கள் தங்கச்சி கிளம்பிட்டாளா என்னன்னு தெரியல, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
என்ன இவ நம்மகிட்ட மட்டும் ஒரு மாதிரி பேசுறா? நம்ம அவள்கிட்ட நல்லா பேசுறதுனால வேற எதுவும் தப்பா நினைச்சுக்கிட்டாலோ? இவள்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும். இவ மனசுல நம்மளே ஆசை வளர்க்குற மாதிரி எல்லாம் எதுவும் பேசக்கூடாது. நம்மளோட சின்ன பொண்ணு, நம்ம தான் அது புத்திமதி சொல்லணும். அங்க என்ன இருக்குன்னே அண்ணன் எப்படி அங்க பாத்துட்டு இருக்கான்? என்ன அங்க என்ன பாத்துட்டு இருக்க? அது வேற ஒண்ணும் இல்லடா. ஏய் என்னடா நீ இன்னும் சட்டை போடாம தான் சுத்திட்டு இருக்கியா? ஐயோ அண்ணன் இப்பதானே எந்திரிச்சிருக்கேன். அம்மா இப்பதான் காஃபி போட்டு கொடுத்தாங்க, குடிச்சேன். இப்போ ஒரு ட்ரெஸ் மாத்தி, அதுக்கப்புறம் குளிச்சுட்டு ஒரு ட்ரெஸ் மாத்தி. ஏன்னா அவ்வளவு ட்ரெஸ் மாத்தணும்? பாவம் இல்லையா அம்மா? அம்மாவுக்கு துவைக்க கஷ்டமா இருக்கும்ல. ஏய் உனக்கு இப்போ ஒரு சட்டை, அதுக்கப்புறம் குளிச்சுட்டு ஒரு சட்டை போடுறதுக்கு அலுப்புன்னு சொல்லு. அதை விட்டுட்டு அம்மா துவைக்கிறதுக்காக கஷ்டப்படணும்லாம் சொல்லிட்டு இருக்காத, சரியா? சரி சரி, என்ன காலையிலே எங்கேயும் ரெடியா இருக்க மாதிரி இருக்கு? ஆமாண்டா, கணேசன் ரெண்டு இடத்துல பூ சொல்லி இருந்துச்சான் கோயில் அம்மனுக்கு. ஒரு இடத்துல அண்ணன் போய் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிடுச்சு, இன்னொரு இடத்துக்கு என்னைய போயிட்டு வர சொன்னிச்சு. அதான் கிளம்பிட்டு இருக்கேன். ஆமா நீ வெளியில எங்கேயும் போறியா என்ன? ஆமாண்ணே, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க போகணும். ஏன் கேக்குற? இல்லடா நான் பைக் எடுத்துட்டு போறேன், எப்படியும் வர்றதுக்கு மதியத்துக்கு மேல ஆயிடும். கொஞ்சம் சின்ன சின்ன வேலையெல்லாம் இருக்கு, அதெல்லாம் முடிச்சுட்டு தான் வருவேன். அதான் உனக்கு பைக் வேணுமான்னு கேக்குறேன். வேணும் தானே, இருந்தாலும் பரவாயில்ல, நீ எடுத்துட்டு போ. நான் வந்து சபரியோட பைக் வீட்டுல தான் கிடக்கும், அவன்ட்டு பைக் நான் வாங்கிக்கிறேன். அவன் கார்ல தானே ஆஃபீஸ் போவான். சரிடா, நீ போய் சபரிட்ட வண்டி வாங்கிக்க. நீ எங்க போனாலும் சரி கரெக்டா நேரத்துக்கு வந்து வீட்டுல சாப்பிட்ரு. இல்லைன்னா அம்மா அதுக்கு ஒரு அழுக அழுகும், உனக்கே தெரியும், சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். சரிண்ணே, இது நீ சொல்லிதான் தெரியணுமா என்ன? அதெல்லாம் எனக்கு தெரியும். அதே மாதிரி நீ எங்க போனாலும் கரெக்டா சாப்பிட வந்துரு, இல்லைன்னா அதுக்கும் உட்காந்து அம்மா அழுகதான் செய்யும். தெரியும்டா, நானும் வந்துடுறேன். அப்புறம் உன்கிட்ட ஒண்ணு சொல்லணும்னு நினைச்சேன். என்னன்னு சொல்லு. என்னடா இப்படி அண்ணனை மட்டும் பேசுறானேன்னு நினைச்சுக்காத. சத்யகிட்ட எல்லாம் கொஞ்சம் பேச்சு கொஞ்சம் கரெக்டா பேசு சரியா? பிள்ளைங்க எல்லாம் ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க, எதா இருந்தாலும் தப்பா தான் நினைக்க தோணும். பிள்ளைங்களுக்கு நம்ம பேசுறது தப்பா தெரியக்கூடாது. அதனால கொஞ்சம் பார்த்து பக்குவமா பேசு சரியா? அண்ணே என்னண்ணே நீயே என்னை இப்படி சொல்லிட்ட? ஐயோ இல்லடா தம்பி, நான் உன்னை தப்பாலாம் சொல்லல. நம்ம அத்தை பொண்ணு அப்படிங்கறதுனால கேலி கிண்டல் பண்ணி பேசுறோம். ஆனா சத்யா சின்ன பொண்ணு தானே, இப்பதான் ஸ்கூல் படிக்கிறா. எதா இருந்தாலும் அவளுக்கு தப்பா தான் தோணும். நம்ம கொஞ்சம் லவ்வா பேசுற மாதிரி தெரிஞ்சிருந்தாலும் அந்த பிள்ளை தப்பா நினைச்சுக்கோங்களேன், நம்ம அந்த பிள்ளைய லவ் பண்றோம்னு. அதனாலதான் சொல்றேன், கொஞ்சம் பார்த்து பக்குவமா பேசுடா அந்த பிள்ளைகிட்ட.
என்ன உனக்கு அவளை பத்தி இன்னும் முழுசா தெரியலன்னு நினைக்கிறேன். அவ பார்க்க தான் ஸ்கூல் படிக்கிற பிள்ளை, ஆனா அவளுக்கு எல்லா விவரமும் தெரியும். இப்ப நம்ம கேலி கிண்டல் பண்ணி பேசுறவங்க கூட அவளுக்கு தெரியும். ஆனா எதுவுமே தெரியாத மாதிரி காமிச்சுக்கிறா. ஆனா விவரம் என்ன, அவளை மாதிரிலாம் யாருமே விவரமா இருக்க முடியாது. இல்லடா அருளே, எனக்கு அப்படியெல்லாம் ஒண்ணும் தெரியல. போன தடவை நான் வந்து அவள்கிட்ட பேசும்போது அவ இப்படி எல்லாம் நடந்துக்கல. ஆனா இந்த தடவை அவ நடந்துக்கிறதே கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கு. நான் உன்னை தப்பும் சொல்லல, ஆனா கொஞ்சம் பேசும்போது பார்த்து பக்குவமா பேசு சத்யாட்ட, சரியா? அவ சின்ன பொண்ணு, அதை மட்டும் மனசுல வச்சு பேசு, ஓகே? சரி நீ நான் பாத்துக்கிறேன், நீ கிளம்பு. இப்ப போனீங்கன்னா தான் நீ கரெக்டா சாப்பிட்ற நேரத்துக்கு வருவ. போ, முதல்ல கிளம்பு. சரிடா, டைம் ஆச்சு, நானும் கிளம்புறேன். நீ ஃப்ரீயா இருந்தீங்கன்னா கொஞ்சம் இடையில போயிட்டு தோட்டத்துல அப்பா என்ன பண்றான்னு பாரு. நைட்டு பூரா முழிச்சிருந்தாரு, அதோடய திரும்ப எந்திரிச்சு தோட்டத்துக்கு போயிட்டாரு காலையிலேயே. சரிண்ணே, எனக்கு என்ன வேலை இருக்க போகுது, நான் ஃபுல் டே ஃப்ரீ தான், நான் போய் என்னன்னு பாக்குறேன். ம் சரிடா, நான் போயிட்டு வரேன். அண்ணன் சொல்றத பார்த்தா எனக்கு ஒன்றும் அப்படி தெரியலையே. சத்யா ஒன்றும் விவரம் இல்லாத பொண்ணெல்லாம் கிடையாது, அவன் நல்லா தெளிவா தான் இருக்கா. நான் பேசின எல்லாத்துக்குமே சரியா தான் பேசினா. அப்புறம் என்ன அண்ணன் இப்படி சொல்லிட்டு போகுது? என்னவா இருக்கும்? நல்லா தானே பேசுறா, இதுல என்ன இருக்கு? அண்ணன் எப்பவுமே இப்படி தானே பேசுவான். அண்ணன் இப்படி பேசுனாதான் ஆச்சரியம். சரி ஓகே, என்னமோ நடக்கட்டும். நம்ம பசங்களுக்கு கால் பண்ணி எங்க இருக்காங்கன்னு கேட்டுட்டு அவங்கள போய் மீட் பண்ணலாம். ஆமா, இன்னைக்கு சோனிக்கு காலேஜ் தானே, கிளம்பி போனா அவளை பார்க்கலாமே. முதல்ல சபரிக்கிட்ட போய் பைக் வாங்கும்போது அவ வீட்டுல இருக்காளான்னு பார்க்கலாம். வீட்டுல இல்லைன்னா காலேஜ்ல போய் பார்க்கலாம். அப்படியே அவ காலேஜ் கிளம்பிட்டு இருந்தாலும் நமக்கு லக்கு தான், அவ கூட கொஞ்சம் பேசுறதுக்கு டைம் கிடைக்கும். சபரி வண்டி எடுத்துட்டு அவளை நம்மளே கொண்டு ட்ராப் பண்ணிடலாம் காலேஜ்ல. எந்திரிச்சதுலேருந்து இதை பத்தி யோசிக்காம விட்டுட்டேனே. சோனியை காலேஜ்ல போய் மீட் பண்ணலாம்னு நைட் வரையும் நினைச்சிட்டு இருந்தேன். காலைல தூங்கி எந்திரிச்சாக்கள சுத்தமா மறந்துட்டேன். ஐயோ, இது தெரியாம சத்யா கிட்ட வேற கதை இழந்துகிட்டு வந்துட்டேன். சரி, இப்பயாச்சும் போய் சீக்கிரம் கிளம்பலாம். கிளம்பிட்டாலா என்னன்னு வேற தெரியல.
என்ன ராணி, உங்க வீட்டில் யாரையும் காணோம்? திருவிழாவுக்கு யாரும் உங்க வீட்டுக்கு வரலையா என்ன? இல்லக்கா, அந்த அண்ணனுக்கு சொந்தம் சொல்லிக்க யாருமே இல்லை. அவங்க அம்மா அப்பாலாம் சின்ன வயசுலேயே இறந்துட்டாங்களாம். அந்த அண்ணன் சின்ன வயசுலேருந்தே கஷ்டப்பட்டே தான் இவ்வளோ தூரம் வந்திருக்கு. சுமதிக்கும் சொந்தங்கிறது மாமா மட்டும்தான். எங்க என் வீட்டுக்காரர் தான் அவளோட பேசுறதே இல்லையே. அப்புறம் எங்க இருந்து நம்ம எல்லாரும் இங்கே வர்றது? பாவண்டி சுமதி, அதனாலதான் நம்ம வீட்டு பக்கமே அவ வர்றதில்லைன்னு நினைக்கிறேன். ஆமாக்கா, அவளுக்கு வருத்தம் இருக்கும்ல, பாவம். நானும் அதுக்கு தான் என்னென்னமோ பண்ணி பார்க்குறேன். என் வீட்டுக்காரர் எதுக்குமே பிடி கொடுக்க மாட்டேறாரு. பார்ப்போம், இப்போ நம்ம பேச வந்ததும் அதனால தான். என்ன நடக்குதுன்னு தான் பார்க்கலாமே. அடட அண்ணி, வாங்க வாங்க. வளரணி வாங்க. நீ இருக்கட்டும் சுமதி. அண்ணே நல்லா இருக்கீங்களா? எப்பண்ணே ஊர்லேருந்து வந்தீங்க?
நேத்து காலைல தாம்மா வந்தேன். நான் நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியா? வீட்டுல உன் புருஷன் பிள்ளைங்க எல்லாம் நல்லா இருக்காங்களா?
ம் நல்லா இருக்கேனே. எங்கள் வீட்லேயும் எல்லாரும் நல்லா இருக்காங்க. இது எங்கள் அக்கா வளருனே.
ம் தெரியுமா, இது கூடவா தெரிஞ்சுக்காம இருப்பேன்? உன் அக்காவை பத்தியும் தெரியும், உங்க அண்ணனை பத்தியும் தெரியும், உன் குடும்பத்துல எல்லார பத்தியும் எனக்கு தெரியும்.
நல்லா இருக்கீங்களா அண்ணே?
கடவுள் புண்ணியத்துல எந்த ஒரு குறையும் இல்லம்மா, நல்லா இருக்கேன். நீ நல்லா இருக்கியா? உங்க வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? உங்க வீட்டுக்காரவுமா வந்திருக்காங்க?
இல்லைண்ணே, நானும் பிள்ளைங்களும் மட்டும்தான் வந்திருக்கோம். வேலை விஷயமா கொஞ்சம் வெளியில போயிருக்காங்க. கண்டிப்பா திருவிழா அன்னைக்கு வருவாங்க.
சரிம்மா சரிம்மா, வரட்டும் வரட்டும்.
அண்ணி, ராணி, வளரணி ரெண்டு பேரும் இருங்க, நான் போய் காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன். ஐயோ வேணாம் சுமதி, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். வரையில தான் சாப்பிட்டே வந்தோம், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நீ கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கியா?
என்ன நீ எப்போதுமா வீட்டுக்கு வரீங்க? எப்பயாச்சும் தான் வர்றீங்க. வந்து எதுவுமே சாப்பிட்டா போனால் நல்லாவா இருக்கும். இருங்க, ஒரே ஒரு காஃபி மட்டும் போட்டு எடுத்துட்டு வரேன். இல்லை சுமதி வேண்டாம், வரையில தான் சாப்பிட்டு வந்தோம். சாப்பிட்ட உடனே டீ குடிச்சா நல்லா இருக்காது. வேணா கொஞ்சம் நேரம் கழிச்சு குடிக்கிறோம், இப்போ வேண்டாமே. சரி நீ, அப்போ நீங்கள் கண்டிப்பாக இருந்து சாப்பிட்டு தான் போகணும். கண்டிப்பாக இன்னைக்கு சாப்பிடலனாலும் நாங்கள் இங்கே தானே இருப்போம் திருவிழா முடிகிற வரையும். என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக வந்து உங்கள் வீட்டில் சாப்பிடுவோம், சரியா? ம் சரி நீ.
சரிம்மா, ஏன் வந்ததுல இருந்து நின்னுட்டே பேசிட்டு இருக்கீங்க? உட்காருங்க.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேணாண்ணே.
அட அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, என்னைய உன் கூட பிறந்த அண்ணன் மாதிரி நினைச்சுக்க. அதெல்லாம் ஒரு தப்பும் இல்லை. நீ உட்காரு, உட்கார்ந்து பேசு முதல்ல. என்ன சுமதி, என்னைக்கு இல்லாம ராணி நம்ம வீட்டுக்கு வந்திருக்கு? உனக்கு எதுவும் தெரியுமா எதுக்காக வந்திருக்குன்னு?
இல்லைங்க தெரியல. அவங்க வீட்டுக்கு போகும்போதெல்லாம் எதுவும் சொல்லலையே. இருங்க, எதுக்காவது வந்திருப்பாங்க, என்னன்னு அவங்களே சொல்லுவாங்க. இப்போ எப்படின்னு இருக்கு உடம்பு? அடிக்கடி உடம்பு சரியில்லாம போகுதுன்னு சுமதி சொன்னிச்சு. இப்போ நல்லா இருக்கீங்களா?
ஏதோம்மா இருக்கேன், ஆனா முன்னாடி மாதிரி இல்லை, இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கு, உடம்பு பரவாயில்லம்மா.
ம் சரிண்ணே, ரொம்ப சந்தோஷம். இப்போ உங்கள்கிட்ட ஒரு விஷயமா தான் பேச வந்தேன். ஆனால் எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தான் தெரியல.
அட ஏம்மா இப்படி தயங்குற? எதா இருந்தாலும் கேளு, என்னை உன் உடம்பு இருந்தோன்னா நினைச்சுக்க.
ஐயோ அதை பற்றியெல்லாம் நீங்கள் சொல்லணும்னு அவசியமே இல்லைண்ணே. என்னைக்கா இருந்தாலும் நீங்களும் எனக்கு ஒரு அண்ணன் தான். என் கூட பிறந்த அண்ணன் மாதிரி தான் உங்களையும் இப்போ வரையும் நினச்சிட்டு இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷமா. அதான் உன் அண்ணன் சொல்லிட்டல, உங்க அண்ணன்ட்ட இப்படிதான் தயங்கி தயங்கி நிப்பியா என்ன? என்னன்னு கேளு.
இல்லைண்ணே, சுமதி நாங்கள் எல்லாரும் பேசிகிட்டு இருக்கையில ஒரு நாள் சொன்னான், இது மாதிரி நம்ம சௌமியாவுக்கு சீக்கிரமே ஏதாவது ஒரு வரன் பார்த்து அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு நீங்கள் சொன்னதா?
அட ஆமாம்மா, நான் அப்படிதான் சொன்னேன். எங்க என் உடம்பு தான் சரியில்லைல்ல, ஒண்ணு போனா ஒண்ணு ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருக்கு. நான் இருக்கும்போது என் பிள்ளைக்கு எல்லாம் பண்ணிவிடணும் அப்படிங்கிறதுக்காக தான் சொன்னேன். ஆனா எங்க சுமதிக்கே அது பிடிக்கலையா. இன்னும் கொஞ்ச நாள் படிக்கட்டும் பிள்ளை, இன்னொரு டிகிரி படிக்க வைக்கணும், அந்த பிள்ளைக்கு போற இடத்துல பெருமையே அந்த படிப்பு தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. நானும் அதுக்காக தான் கொஞ்சம் கொஞ்சம் மெட்டிக்கிட்டு நிக்கிறேன்.
நாங்களும் அதை பற்றி தானே உங்கள்கிட்ட பேசலாம்னு வந்தோம். எங்களுக்கு மூத்த அக்கா ஒரு அக்கா இருக்காங்க, தங்கம்மான்னு. அந்த அக்காவுக்கு ஒரு பையன் இருக்கு. அவன் அவன் இப்போ கல்யாண வயசுல தான் இருக்கான். அவனுக்கு உங்கள் பொண்ணை கட்டி வைப்பீங்களாண்ணே?
என்ன சுமதி, ராணி புஸ்குன்னு பொண்ணு கேட்டுருச்சு, என்ன பண்றது?
எனக்கும் ஒன்றும் புரியலைங்க. ஒரு வகையில் சந்தோஷமாக தான் இருக்குது. அண்ணன் வீட்டு பக்கத்து பொண்ணு கொடுக்குறது நல்லது தான். இருந்தாலும் இப்போவே வா கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா படிக்க வைக்க மாட்டாங்க அதிகமாக யாரும். படிக்கட்டுமே, வேண்டான்னு சொல்லிடலாமா?
என்ன சுமதி இப்படி சொல்ற? நீ தானே சொன்ன உங்க அண்ணன் வீட்டு பக்கத்து என் பிள்ளைய எப்படி கொடுத்துடணும் கொடுத்துடணும்னு. அவங்களே இறங்கி வர்றாங்க, நீ இப்ப வேணாம்னு சொல்லிக்கிட்டு இருக்க. ஏன் ஏன் அப்படி சொல்ற?
இல்லைங்க, என்னதான் இருந்தாலும் உள்ள படிக்கணும்ல. இப்போதானங்க படிக்க ஆரம்பிச்சிருக்கா. இந்த ஒரு டிகிரி முடிக்கட்டும், இன்னொரு டிகிரி படிக்க வைக்கலாம். அது வரையும் இந்த பையனுக்கு கல்யாணம் ஆகாமல் இருந்தால் அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி கொடுக்கலாமே. இப்போ வேண்டாமே.
அப்போ இப்ப நீ முடிவா வேணாம்னு சொல்றியா?
ஐயோ வேண்டான்னு சொல்லலைங்க, இப்போ வேணான்னு சொல்கிறேன்.
சரி இரு, அவங்கள்ட்ட பேசலாம்.
என்னண்ணே, நான் எதுவும் கேட்கக்கூடாத கேட்டுட்டேனா என்ன? எங்கள் அக்கா பையன் ரொம்ப நல்ல பையன் என்ன. எங்கள் அக்கா பையங்கிறதுனால அப்படி சொல்லலை. உண்மையுமே அவங்க அம்மாவை இன்ன வரையும் நீ வா போன்னு கூட பேசினது இல்லை. அப்படிப்பட்ட நல்ல பையன். அவனுக்கும் அப்பா இல்லை. ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் எங்கள் அக்கா படிக்க வச்சா. இப்போ ஒரு நல்ல நிலைமையில இருக்கான். அவனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு எங்கள் அக்கா ஆசைப்படுறா. அதான் உங்க பொண்ணை கேட்கலாமேன்னு.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. என் தங்கச்சி பையனை என் பொண்ணுக்கு எடுக்கிறதுனா எனக்கு என்ன கசக்கவா போகுது? அதெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா புள்ள என்ன கொஞ்ச நாள் படிக்கட்டும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம். அதனாலதான் கொஞ்சம் யோசனையா இருக்கு. இப்ப என்ன சொல்றதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல.
ஐயோ அண்ணே, நாங்கள் எதுவும் தப்பாலாம் நினச்சிக்க மாட்டோம். உங்க மனசுல என்ன வைப்படுதோ அதை நீங்கள் சொல்லுங்க. என்னதான் இருந்தாலும் பொண்ணை பெற்றவங்க அது இதுன்னு யோசிச்சு வச்சிருப்பீங்க. நீங்கள் சொல்றதுதான். நாங்கள் ஏதோ கேட்கணும்னு தோணுச்சு, அதனால தான் கேட்குறோம். ஐயோ அண்ணி, உங்கள் அக்கா பையனுக்கு என் பொண்ணை கொடுக்குறதுலலாம் எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. என் பொண்ணு அங்கே வந்து வாழ்றதுக்கு அவள் கொடுத்து வச்சிருக்கணும். ஏன்னா உங்கள் அக்காவும் அப்படி, நீங்களும் அப்படி, உங்கள் குடும்பமே நல்ல குணமானவங்க. ஆனாலும் என் பொண்ணை இன்னும் நான் படிக்கிறதுக்கு என்ன ஆசைப்படுறேன் நீ வேணும்னா கொஞ்ச நாள் கழிச்சு இதை பற்றி பேசலாமா? இல்லை சுமதி, இப்போ நம்ம கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு சொன்னால் மட்டும் எல்லாமே நடந்துடவா போகுது? இல்லை, ஒரு வார்த்தை கேட்டோம்னா ஜாதகம் பார்க்கணும், பொருத்தம்லாம் ஒத்து போகணும். அவங்க ரெண்டு பேருக்கும் பொருத்தம் ஒத்து போனால் தானே அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். அதனால தான் சொன்னேன்.
இல்லம்மா, எனக்கு இந்த ஜாதகத்துல எல்லாம் நம்பிக்கை கிடையாது. நான் என்ன உன் நாத்தனாவை ஜாதகம் பார்த்தா கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், ஏதோ கல்யாணம் பண்ணிட்டேன்.
என்னது ஏதோ கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா? யோ மனுஷா, என்னமோ நீயே வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்ட மாதிரிலாம் பேசாத. நான் விருப்பப்பட்டு உன்னை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இல்லைன்னா உன்னை யார் கல்யாணம் பண்ணிக்குவா? அதுவும் இல்லாமல் எங்கள் வீட்டில் எவ்வளவோ சொன்னாங்க உன்னையெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க வேணான்னு. எல்லாம் என் தலை எழுத்து.
ஏய் ஏய், இப்ப என்னடி குறையில வச்சிருக்கேன்? நல்லா தானே இருக்க?
ம், அதான் சொல்லிட்டீங்களே ஒரே வார்த்தையா, ஏதோ கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு. அப்போ நான் உங்களை என்ன கொடுமைப்படுத்துறேனா?
சரிடி சரி, சண்டை போடாத அவங்க முன்னாடி, சரியா?
இல்லைண்ணே, நீங்கள் ரெண்டு பேரும் விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, அதனால ஜாதகம் பார்க்கல, இப்போ வரையும் நல்லா இருக்கீங்க. ஆனால் பிள்ளைங்களுக்கு நம்மளா பார்த்து வைக்கிற வாழ்க்கை எல்லாம் பார்த்து தானே பண்ணணும்.
சரிம்மா, அதனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்படியே நான் பொண்ணு கொடுக்குற மாதிரி இருந்தா கண்டிப்பா நீ சொல்ற மாதிரி ஜாதகம் எல்லாம் பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம், சரியா?
ம் சரி.
ம் சரிம்மா, தப்பா எதுவும் எடுத்துக்காத. அவ ஆசைப்படுறா பிள்ளைய படிக்க வைக்கணும்னு, அதனாலதான் நானும் வேணான்னு சொன்னேன். இல்லைன்னா உங்க வீட்டுல கொடுக்கறது எனக்கு சந்தோஷம் தான்.
பரவாயில்லண்ணே, இருக்கட்டும், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் எப்படி என் பொண்ணு நல்லா படிக்கணும்னு நினைக்கிறேன்னா அது மாதிரி தான் அவளும் நினைப்பா. அவ பொண்ணு நல்லா படிக்கணும்னு நினைக்கிறா. படிக்கட்டும் படிக்கட்டும். அப்படியே என் மகனுக்கும் உங்க பொண்ணுக்கும் தான் முடிச்சு போடுற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக ஒரு நாள் கல்யாணம் நடக்கும். அப்போ நாங்கள் கிளம்புறோண்ணே. சுமதி, நாங்கள் போயிட்டு வரோம். அண்ணி இருங்க, நீ என்ன எதுவுமே சாப்பிடாமலே போறீங்க? இப்பயாச்சும் ஒரு காஃபி குடிச்சிட்டு போங்களேன். இருக்கட்டும் சுமதி, அதான் நான் சொன்னேன்ல, திருவிழா முடியிற வரையும் இங்கே தான் இருப்பேன். கண்டிப்பாக ஒரு நாள் வந்து உன் வீட்டில் சாப்பிட்றோம், சரியா? ம் சரி அண்ணி. இப்போ நாங்கள் கிளம்புறோண்ணே. சுமதி, நாங்கள் போயிட்டு வரோம். ம் சரி அண்ணி, போயிட்டு வாங்க.
ம் போயிட்டு வாம்மா. ஏன் சுமதி, எத்தனை நாள் சொல்லிக்கிட்டு இருந்தேன் உன் அண்ணன் குடும்பத்தோட சேரணும், உன் அண்ணன் குடும்பத்தோட சேரணும். இப்போ அதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு தானே, ஏன் அதை விட்ட?
சொன்னேன். ஆனால் வாய்ப்பு இருக்குங்கிறதுக்காக பொண்ணு வாழ்க்கையில் விளையாட முடியாதுல்ல. படிப்பு முக்கியம் தானே, படிக்கட்டும் கொஞ்ச நாள்.
சரி, பொண்ணை பத்தவ நீ, இனிமே நான் சொல்றதுக்கு என்ன இருக்கு, உன் விருப்பம்.
சீக்கிரம் கிளம்புடின்னு என்னைய சொன்னா இவ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு தெரியலையே. ஏய் சோனி, இன்னும் என்னடி பண்ணிட்டு இருக்க? என்ன மேடம், ஒரே கலக்கலா கிளம்பியிருக்கிற மாதிரி இருக்கு. ஆளை பார்க்க போறோங்கிறதுனால ரொம்ப அழகா கிளம்பியிருக்க மாதிரி தெரியுது. ஏய், இது உனக்கே ஓவரா தெரியலையேடி. எப்பவும் போல சுடிதார் போட்டிருக்கேன், ஒரு பொட்டு வச்சிருக்கேன், தலை பின்னிருக்கேன், அவ்வளோதான். இது வந்து உனக்கு ஓவர் மேக்கப்பா? எனக்கு பார்த்தா அப்படி தெரியலையே. ஏதோ ஆளை பார்க்க போறதுனால ரொம்ப கலக்கலா கிளம்பியிருக்க மாதிரிலாம் தெரியுது. ஏய், என்னமோ தெரியலடி, என்னை ரொம்பவே வெம்பிழுக்கிற என் ஆளை வச்சு பார்த்துக்க. அவ்வளோதான், என் ஆள்கிட்ட சொன்னானா என்ன பண்ணுவாங்க தெரியுமா? ஆமா, இவங்க ஆளுக்கு அப்படியே பெரிய கொம்பு இருக்கு பாரு, அதை பார்த்து நாங்கள் பயந்துருவோம். போடி. ஏய், என் ஆளுக்கு கொம்பு இருக்குன்னு நான் சொல்கிறேன் உன்னைய. நான் இனிமே அப்படிதான் சொல்லுவேன். ஆர்த்தி ஓடாத நில்லு, முடிஞ்சா பிடிச்சிக்கோடி. ஏய், என்னால் பிடிக்க முடியாது நினைச்சியா? இரு வர்றேன்.
சபரி, சபரி, எங்க யாரையும் காணோம். எங்க போயிருப்பான்? இங்கதானே இருப்பான் எப்பவும்.
ஏய் ஆர்த்தி ஓடாத நில்லு. நீ தானடி சொன்ன என்னை பிடிக்க முடியாதானே, முடிஞ்சா பிடிக்கோ. ஆ.
தேவதை அவள் ஒரு தேவதை, அழகிய பூமுகம் காணவே ஆயுள்தான் போதுமோ? காற்றிலே அவளது வாசனை, அவளிடம் யோசனை கேட்டுதான் பூக்களும் பூக்குமோ?
என்ன பின்னாடி தான் வந்த மாதிரி இருந்துச்சு, ஆளே காணோம்.
நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.